அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைய வாலிபர்களிடம் அதிகமாக இருக்கிறதே இந்த தாடியை ஷேவ் பண்ணுறது தான். இந்த தாடியை ஏன் ஷேவ் பண்ணக்கூடாதுன்றாங்கன்னா, நம்ம முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இந்த தாடியை வச்சுருந்துருக்கிறாங்க, அதுவும் அடர்த்தியாக வச்சுருந்துருக்கிறாங்க. சில பேர் சொல்லுவாங்க தாடி வந்து ஏ, வைக்கிறதெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லையே அப்படின்ட்டு. ஆனால் வந்து ஒரு கைப்பிடி அளவு வைக்கிறது, குறைஞ்சபட்சம் ஒரு கைப்பிடி அளவு வைக்கிறது. ஆனால் நபி வந்து எவ்வளோ வச்சுருந்தாங்கன்னா அடர்த்தியாக வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒவ்வொரு தாடிலையும் ஒவ்வொரு தாடிக்கும் ஒவ்வொரு ஹூர்லீன்கள்னு சொல்கிறாங்க. அப்போ மறுமை நாளில் வந்து எல்லாம் நின்றுருப்பாங்க. அப்போ வந்து தாடி வச்சவர் அங்கே நின்றுருப்பாரு. அப்போ அந்த தாடி வைக்காதவங்க வலிச்சவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இடத்துல நின்றுருப்பாங்க. அவங்க வந்து அஹ், அந்த தாடி வச்சவங்க வந்து ஒரு கூட்டத்தையே கூட்டிகிட்டு வருவாங்களா, ஹூர்லீன்கள் கூட்டத்தையே. அப்போ அவங்க நினைப்பாங்களாம், ச்சே நம்ம ஒரு தாடி வச்சிருக்கலாமோ, நம்ம தாடி வளர்த்திருக்கலாமே அப்படின்னு அவங்க நினைப்பாங்களாம். ஒவ்வொரு தாடிக்கும் ஒவ்வொரு ஹூர்லீன்கள்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒருத்தர் வந்து எனக்கு தாடியே வளர மாட்டேங்குதுன்னு ரசூல்டாட்ட போகிறாங்க. அவங்க வந்து சொல்கிறாங்க, உங்களுடைய தாடியில் ஹூருலின்கள் ஊஞ்சல் ஆடுறதை நான் பார்த்தேன்னு சொன்னாங்க. சுபஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய இது. இன்ஷா அல்லாஹ் அந்த தாடியை சேவ் பண்ணுறதோ கட் பண்ணுறதோ இல்லாமல் இன்ஷா அல்லாஹ் அனைவரும் வளர்க்க பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.